ஏய், எவன்டா படிக்கட்டு கதவை சாத்துனதே?
ஏங்க படிக்கட்டுங்க இருக்க கதவுல போய் முட்டிக்கிட்டு இருக்கீங்க, போங்க அப்படி.
ஏய், என் வீட்டுக்கு நீ ஜாகிரபி சொல்றியா? குடிச்சிருக்கியா?
அதான் எனக்கு சேர்த்து நீங்க குடிச்சிருக்கீங்களே. இந்த கோபாலகிருஷ்ணன் இருக்கானே,
யாரு?
பேம் பேம்
டிரைவரு.
பெரிய ஜமீன்தார் சேனாதிபதி கவுண்டரோட பேரனா.
டேய், அவரு பேரனா இருந்தா இவனுகிட்ட வந்து எதுக்குடா அவன் டிரைவர் வேலை பார்க்கணும்?
நல்லவன மாதிரி நடிச்சு அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் கவுத்தி கைக்குள்ள போட்டுக்கிட்டு உங்களை பழி வாங்கலாம்னு நினைச்சிருப்பான்.
அவன் எதுக்குடா என்ன பழி வாங்கினா?
பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால பெரிய ஜமீன்தாரோட சொத்தை அல்வா கொடுத்து நீங்க சுட்டீங்கல்ல, இப்ப அவன் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு அல்வா கொடுக்கலாம்னு நினைக்கிறான்.
அவங்க அப்பனுக்கு நான் அல்வா கொடுத்தது உனக்கு எப்படி தெரியும்?
அதான் ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கல்ல.
ஊருக்குள்ள பேசிக்கிறானுங்களா அல்லது நீயே சும்மா பேசி என் வாயிலிருந்து உண்மையை வர வைக்கலான்னு பாக்குறியா?
போங்க, நான் என்னைக்காவது உங்ககிட்ட போய் பேசிக்கிறேன்.
கோவப்படாதே, நீ போய் பேச மாட்ட. அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் அறிவே இல்லைனாலும் உன்னை நான் அசிஸ்டண்டா வச்சிருக்கேன். மகனே, ஊருக்குள்ள எவ வேணாலும் அல்வா கிண்டலாம் விற்கலாம். ஆனா நம்முடைய ஃபார்முலாவே டிஃபரண்ட் ஃபார்முலா, டிஃபரண்ட் டேஸ்ட். அதை ஒரு நாயும் டச் பண்ண முடியாது.
அதனாலதான் சொல்றேன், உங்க ஃபார்முலா மிஸ் ஆகாம இருக்கணும்னா அந்த கோபாலகிருஷ்ணனை உங்க கைக்குள்ள போட்டுக்கோங்க. அப்பதான் உங்களோட மென்டல் சேலஞ்ச நீங்க ஜெயிக்க முடியும்.
அதான் அந்த மென்டல் சேலஞ்சு
ஐயா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நடுத்தருக்கு கொண்டு வந்து பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொன்னீங்கல்ல, பின்ன தண்ணியை போட்டு எல்லாத்தையும் மறந்துடுங்க.
சொன்னனா? ஐயோ, சாரி my son. நான் இருபத்தி நாலு மணி நேரம் டைட்டா இருந்தாலும் நீ பிரைட் ஆகிற. நீ போய் அந்த கோபாலகிருஷ்ணனை கரெக்ட் பண்ணி கொண்டு வா போ.
ஓகே.
பட்டா, டேய், ஊறுகாய வச்சுட்டு போடா, நாய் அடிக்க போகுது நாய.
சின்ன முதலாளி, பெரிய முதலாளி, நீங்க ரெண்டு பேரும் தைரியமான ஆம்பளையா இருந்தா இப்ப வந்து மோதி பாருங்க. அப்ப நான் தனியா வந்த போது என்ன ஆளை வச்சு அடிச்சேங்கல்ல, இப்ப நான் ரெண்டு ஆளா வந்திருக்கேன். தைரியம் இருந்தா மோதி பாரு, மோதி பாரு.
ஏற்கனவே வாங்கினது பத்தலையா, இன்னும் வேணுமா உனக்கு?
இப்ப நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன். உங்க குடும்பத்துக்கு துரோகம் பண்ணேன்னு தானே என்ன ஆளை வச்சு அடிச்சேங்க. அப்படி ஒரு குணம் எனக்கு மட்டும் இல்ல, எங்க பரம்பரைக்கே இல்ல. என் குடும்பம் என்ன ஒன்ன மாதிரி புது பணக்காரன் நினைச்சியா? தலைமுறை தலைமுறையா ஜமீன் அந்தஸ்தோட வாழ்ந்தவங்கடா. ஏதோ போதாத காலம், கோர்ட்டு கேஸ் ஜப்தின்னு எல்லாம் போயிடுச்சு. இப்ப நீ ஏலத்துக்கு எடுத்தே ஒரு ஜமீன் வீடு, அது யாரு வீடு? எங்க வீடுயா? அவ்வளவு பெரிய வீடு என் சொத்தை எல்லாம் விட்டுட்டு அம்மா அப்பா பாட்டி தங்கச்சின்னு ஏழு எட்டு உருப்படிங்கிற ஓட்ட வீட்டுல கிடக்குதுங்க. அதுல அவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடாவது வயிறு நிறைய போடத்தான் படிச்ச படிப்பு அந்தஸ்தெல்லாம் விட்டுட்டு உன் வீட்டு டிரைவர் வேலைக்கு வந்தேன். கஷ்டப்பட்டா கூட மானம் மரியாதை அந்தஸ்தோட வாழணும்னு நினைக்கிறவன் உங்களை ஏமாத்தி ஏல தொகையை வெளில சொன்னது நானும் நம்பிட்டு இருக்கேங்க. அது யாருன்னு இப்ப காட்டுறேன். காலையில தூக்கிட்டு வாழ.
சும்மா
போடா. எல்லாம் இந்த சொட்டனாய் பண்ண வேலைங்க. சொல்றா பின்ன உன்னையெல்லாம் டிக்கெட் போட்டு அடிப்பாங்க.
சும்மா அடிக்காதீங்க.
சொல்றா.
நீங்க இருபது லட்சத்தி ஒண்ணுன்னு ஏலத்தைய குறிச்சிங்களே, அதை என்கிட்ட சொன்னதே இந்த ராமு தான்.
பாத்தீங்களா, இந்த சொட்டனாயி அந்த தேவாங்க பையில செஞ்ச வேலைக்கு இவனை போட்டு அடிச்சிட்டீங்களே.
மாமா விட்டுருங்க மாமா.
ராஸ்கோல், எல்லாம் ஓ வேலை தானே?
ஐயோ, நான் கேஷுவலா ஒரு ஹிண்ட் கொடுத்தேன் மாமா.
பாத்தீங்களா, கேப்ல இங்கிலீஷ் சொல்றான்.
ஓ,
ஐயா, ரெண்டு பயலையும் அடிச்சு உடைச்சு வெளியே தள்ளுங்கடா. ஐயோ, பக்கமே வரக்கூடாது. அடிச்சு வாங்க.
அப்போ போட்டவா போட்டா போட்டா போ.
ஏய், போக வேண்டாப்பா. காளி, இவனை கூட்டிட்டு போய் ஒத்தரம் கொடுத்து படுக்க வை.
முதலாளி பாப்பா வா வா வா, நெஞ்சில் சாயாத வா.
ஓகே ஓகே.
யோ கத்தாதையா, உனக்கு Treatment வேணுமா வேண்டாமா? அப்ப சவுண்ட் விடாத. எங்க மூஞ்சி காட்டு. ஐயோ அம்மா, என்னடா சாமி மூஞ்சில முட்டை பரோட்டா போட்டிருக்கானுங்க. ஒரு நாள் காய்ச்சலையா நீ ரத்த கண்ணீர் எம்மாறாத மாதிரி ஆயிட்டியே. எங்க செம்ம காய்ச்சி காய்ச்சி இருப்பானுங்க போல் இருக்கு. இங்க பாரு, அவனுக்கு காய்ச்சினது ஒரு வகையில் உனக்கு நல்லதுதான். இல்லைன்னா அந்த குருட்டு கண்ணாடி தேவாங்க இருக்கானே, அவன் ஒரு ரூட்ல டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாம்மா. நீ கத்துறது கதவு தானா திறக்குது. ஓ பிகர்மா
ஏதாவது சொல்லணும்னா நேரா வந்து சொல்ல வேண்டியதானே? இப்படியா ராத்திரில குடிச்சிட்டு வந்து கலாட்டம் பண்ணுவாங்க?
குடியா, அது என்னன்னு அவனுக்கு தெரியாதுமா. பச்சை குழந்தை மாதிரி குடிச்ச மாதிரி சும்மா ஒரு ஆக்டிங் விட்டு விட்டான். அப்பதானே சவுண்ட் ஜாஸ்தியா கொடுக்க முடியும் இல்லையா பேபி? இங்க பாரு, எதுவா இருந்தாலும் பதில் அந்த பக்கமே திரும்பிட்டு சொல்லு. மூஞ்சி மட்டும் என்கிட்ட காட்டாத.
என்னது நடிச்சீங்களா?
உங்க அப்பா சித்தப்பா மூஞ்சிய பார்த்து பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்ல? அதனாலதான் குடிச்ச மாதிரி நடிச்சேன். ஆமா, நீங்க என்ன இங்க?
இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு போலாம்னு தான் வந்தேன். வீட்டுல பண கஷ்டம் ஏதாவது இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. நீங்க சொல்லாம இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? என்னங்க, நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம்.
வேணாங்க
முதல்ல இதை வாங்கி உங்க வீட்டுக்கு அனுப்புங்க.
வேணாங்க.
அட வாங்க, ஒன்னும் ஆசைப்படுதல. வைங்கம்மா, கையில வைங்கம்மா, வைங்கம்மா. கிருஷ்ணா, சந்தேகமே இல்ல, இது அந்த ரூட்டு தான், Loves route.
எந்த ரோட்டு?
எச்சி கையில காக்கா ஓட்ட மாட்டாங்க ரெண்டு பசங்களும். அதுல பெரியவன் பொண்ணு பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
லவ்ஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இனிமே உனக்கு செம கலெக்ஷன் தாண்டி ஒரு உண்டியல் ஒண்ணு அடிச்சுட்டு கீழே உட்காந்துரு. ஏய், என்ன கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிட்டு வாங்க போட்டுருக்க?
சாரி கோபால், நீங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவரு, பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சா நம்ம கம்பெனிலேயே அப்பா ஒரு நல்ல வேலை போட்டு கொடுப்பாருன்னு தான் இந்த விஷயத்தை அப்பாட்ட சொன்னேன். அது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லி இருக்கவே மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது பண பிரச்சனை இருந்தா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? இந்தாங்க, இந்த பணத்தை வாங்கிட்டு முதல்ல உங்க வீட்டுக்கு அனுப்புங்க. வாங்கிக்கிங்க, வாங்க சொல்லுவேன்.
அட பொம்பளை புள்ள கொடுக்குது, வாங்கிக்க. அட வாங்க, வாங்க, அட வாங்க குடும்பம்.
வரேன் வரேன்.
அட சாமி, உன்னை இதே கெட்டப்புல முக்குல உட்கார வச்சு முன்னால ஒரு டப்பா வச்சா செம்ம காசு அள்ளிக்கலாம். சரி, கலெக்ஷன் என்ன?
எங்க மூஞ்சி காட்டு. சீ, எவ்வளவு அசிங்கமா இருக்க.
டேய், வர வர உன்னுடைய இம்சை என்னால தாங்க முடியலடா. முதல்ல பிரியாவை ரூட் விட்டுட்டு இருந்தான், இப்ப என்னடா லட்சுமியை ரூட் விட்டுட்டு இருக்கான்டா. டேய் வாஸ், நீ அல்வா ஃபேக்டரியிலேயே வேலை செய்யறவன்டா. ஊர் உலகத்துக்கெல்லாம் அல்வா குடுக்குற. முதல்ல அவனுக்கு ஒரு பாக்கெட்டை கொடுத்து விரட்டணும்டா. அதுக்கு ஒரு ஐடியா குடுறா.
ஏய், அல்வா குடுக்கறது என்ன அவ்வளவு சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கியா? ஓசில கிடைக்கிறதுன்னு ஆளாளுக்கு ஓடி வர்றீங்க.
டேய், நீ ஒண்ணும் ஃப்ரீயா கொடுக்க வேணாம்டா. எவ்வளவு பணம் செலவாகும் பரவாயில்ல, முதல்ல அவனை அந்த வீட்டை விட்டு துரத்தணும்.
அவன் பிரியாவை ரூட்டு விடுற வச்சு உங்க ரெண்டு மாமனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா,
ஆளுக்கு ஒரு கையா வெட்டி எடுத்துருவாங்க,
அவன் லட்சுமியை ரூட்டு விடுறதும் தெரிஞ்சு போச்சுன்னா, யோ காலுங்க இல்லாதவன் எந்த பண்ணி அளவு பண்ணா?
ரெண்டு காலையும் எடுத்துருவாங்க.
அவனை நாம ஏன் போய் துரத்தணும்? அவன் ஐயா சாமின்னு ஏதாவது கோயில் குளத்துல பிச்சை எடுத்து பொழைச்சிட்டு போறான்.
சூப்பர் ஐடியாவா இருக்கே.
பொறு பொறு, உங்க ரெண்டு மாமனை நம்ப வைக்கணும்னா போட்டோ பினிஷிங்கோட போய் நிக்கணும். வா.
வாங்க, இதான் எங்க அம்மாவோட ரூம். எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நானும் எங்க அப்பாவும் மட்டும்தான் இந்த ரூம்குள்ள வருவோம். ஆனா இப்போ இங்க இவங்க தான் என்னோட அம்மா. நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரை இவங்களும் பார்க்கணும்னு தான் நான் உங்களை இங்கே கூட்டிட்டு வந்தேன்.
அது வந்து
என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க? நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சதெல்லாம் இந்த லெட்டர்ல எழுதியிருக்கேன். எங்க போறீங்க?
அது சும்மா.
உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக தான் கிளம்பிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
என்ன பாக்குவ? எதுக்கு?
இந்த லவ் லெட்டர் கொடுக்கறத பத்தியும் வாங்குறத பத்தியும் என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒண்ணும் நினைக்கல, அவதான்.
எனக்கும் காலேஜ்ல நிறைய லவ் லெட்டர்ஸ் வரும், அதெல்லாம் நான் கொஞ்சம் கூட மதிச்சதே இல்லை.
நானும் அப்படிதான், இதெல்லாம் அவ்வளவு பெருசுப்படுத்த மாட்டேன்.
ஆனா இது அப்படி இல்லை, என் மனசு திறந்து எழுதியிருக்கேன்.
என்னது?
படிச்சு பாருங்க, எல்லாமே புரியும். அதென்ன
அது இது மாதிரி தான் என் மனசை திறந்து எழுதியிருக்கேன்.
அப்படின்னா?
பதில் கடிதம்.
நீங்க இன்னும் அதை பிரிச்சு படிக்கவே இல்லையே.
பிரிச்சு படிக்கல, ஆனா கூட சேஃப்டிக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டேன்.
அப்படின்னா அதை என்கிட்ட கொடுங்க.
இல்ல, நீ உன் மனசை திறந்து என்ன எழுதியிருக்க, அந்த அளவுக்கு என் மனசை திறந்து நான் எழுதியிருக்கேனா அதை பார்த்துட்டு அப்புறமா கொடுக்குறேன்.
கொடுங்க ப்ளீஸ்.
போங்க
போ குட்டிமா, போ.
ம்.
என் அன்புக்குரிய கோபால் அவர்களுக்கு லக்ஷ்மி எழுதியது. இதை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. பிரியமுள்ள கோபால் அவர்களுக்கு பிரியா எழுதுவது. இத்தனை நாட்களில் என் மனதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன்.
பிரியமுள்ள கோபால் அவர்களுக்கு அடடா சூப்பர். என் அன்புக்குரிய கோபால் அவர்களுக்கு அடடா இது சூப்பரோ சூப்பர். ஆமா, இதுல உனக்கு என்ன டவுட்?
என்ன டவுட்டா? நான் என்ன எக்ஸாம் பேப்பரா கையில கொடுத்த மார்க் போட்டு கொடுக்கறதுக்கு? ரெண்டு பேரும் எனக்கு லவ் லெட்டர் கொடுத்திருக்காங்க.
அவங்க ஆளு கொண்டு கொடுத்தா நீ ஆளு கொண்டு கொடு.
ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு என்னால முடியாது.
அப்ப அடி வாங்கி சாவு.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
இங்க பாரு, பொம்பளைங்க லவ் சுட்டா பதிலுக்கு நம்மளும் லவ் சுடணும். அவளுக்கு லெட்டர் கொடுத்தாளுங்கன்னா நம்மளும் லெட்டர் கொடுக்கணும். அவளுக்கு சிரிச்சாளுங்கன்னா நம்மளும் சிரிச்சு வைக்கணும். இல்லைன்னா அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டுருவாளுங்க. சும்மா இருந்த என்ன கையை புடிச்சு இழுத்தான், கண்ணடிச்சான், அங்க தொட்டான் இங்க தொட்டான்னு. அப்ப பொண்ணுக்கு சொந்தக்காரன் மட்டும் அடிக்க மாட்டான், போறவன் வர்றவன் எல்லாம் அடிச்சு மிதிச்சு உன்னை பழைய தலகாணி ஆக்கிடுவானுங்க.
நான் இந்த வேலையை விட்டு போறேன்.
எதுக்கு? இது ஜாலிடி.
அப்படியா?
ஆமாண்டி. அப்படியே அவளோட லவ் சுட்டுட்டு சந்தோஷமா பேசிட்டு இந்த பாபா பிரதர்ஸ்ல இந்த பார், டிரைவர், அசிஸ்டன்ட் மேனேஜர், மேனேஜர், வீட்டு மாப்பிள்ள அப்படின்னு ப்ரமோஷன் வாங்கிட்டு போக போறியா, இல்ல பொழப்புக்கு எடுத்துட்டு ஓட போறியா? Decision yours D. I am going D. Take D. Next do it D.
மாப்பிள்ளை பையன் இருக்கிறது பம்பாயில. நீங்க சரின்னா ஒரு போன் அடிச்சா போதும், தானும் பிளைட்ல வந்து இறங்கிடுவாரு.
தான் வந்து இறங்கிறதுக்கு அவன் சொந்த பிளேனா வச்சிருக்கான்? அவனும் டிக்கெட் எடுத்து தான் வரணும்.
<laughs> அவர் நினைச்சா சொந்த பிளேனே வாங்க முடியும், அவ்வளவு வசதி. எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றாரு. அவருடைய தகுதிக்கு நம்ம கொடுக்குற பத்து லட்சம் ரொம்ப சாதாரணங்க. இதெல்லாம் விட மாப்பிள்ளைக்கு ஜாதகம் சம்பிரதாயம் இதெல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. அதனால தான் நம்ம லட்சுமி ஜாதகத்துல இருந்த செவ்வாய் தோஷத்தை கூட அவர் பெருசாவே எடுத்துக்கல. இதை விட ஒரு நல்ல சம்பந்தம் நம்ம ஜாதியில எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க.
சரி, நாங்களும் பையனை பத்தி விசாரிக்கிறோம். அப்புறம் ஆக வேண்டியதை பாப்போம். விசாரிச்சு பார்த்ததுல நல்ல பெரிய இடமா தான் இருக்கு. இந்த கல்யாணம் மட்டும் அமைச்சிருச்சுன்னு வச்சுக்க, நீ போற இடத்துல ராணி மாதிரி இருப்பம்மா. லட்சுமி, ஏம்மா ஒரு மாதிரியா இருக்க? உன் முகமே சரியில்லையே.
அப்பா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்ப்பா.
என்னம்மா நீ பெரிய இடத்து சம்பந்தம் கிடைச்சிருக்க, அதை போய் வேணான்னு சொல்ற?
நான் அவங்கள குறை சொல்லலப்பா, எனக்கு இதுல விருப்பம் இல்லை.
ஏம்மா இன்னும் நீ மாப்பிள்ளை பார்க்கவே இல்லை, அதுக்குள்ள வேணான்னு சொன்ன எப்படி?
எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா விட்டுருங்கப்பா.
என்னம்மா நீ ஒவ்வொரு இடமா தேடி பிடிச்சு கொண்டு வரதுக்கு நான் எவ்வளவு பாடுபட்டிருக்கேன், பட்டுன்னு வேணான்னு சொல்றியே.
எனக்கு இப்ப இந்த கல்யாணம் வேண்டாம்ப்பா.
கல்யாணத்தை எங்க நடத்த போறோம் தெரியுமா? ஜமீனோட பெரிய வீட்டுல வச்சு ஒரே நாள்ல ரெண்டு கல்யாணம், லட்சுமிக்கும் பிரியாவுக்கும். அவ கல்யாணம் ஏற குறைய முடிஞ்ச மாதிரிதான், இவளுக்கு தான் மாப்பிள்ளை தேடணும்.
என்னடி நான் ஊர்க்கதைய பேசிட்டு இருக்கேன், பேசாம இருக்க?
ஆமா, நான் ஏதாவது சொன்னா அப்படியே கேட்டு போறீங்க.
இந்த இருபது வருஷத்துல இது வரைக்கும் உன் பேச்ச நான் கேட்கலதான். இதையாவது கேட்டு செய்யலாமே நினைச்சேன், அதையும் வேண்டாங்கிறியா? சரி விட்டுரு. நீ சொல்லுமா, உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்? டாக்டரா, இன்ஜினியரா, கலெக்டரா? ஆள் எப்படி இருக்கணும்னு சொல்லு, கொண்டாந்து நிறுத்துறேன்.
என் ஆசையை சொல்லட்டுமாப்பா?
சொல்லு.
சொன்னதுக்கு அப்புறம் பேச்சு மாறக்கூடாது.
நீ சொல்லம்மா.
அப்பா, என்னை கட்டிக்க போறவரு கலெக்டராவோ டாக்டராவோ இருக்கணும்னு ஆசைப்படல. கஷ்டப்படுற குடும்பமா இருந்தாலும் கண்ணுக்கு லட்சணமா என்னை புரிஞ்சுக்கிட்டவரா இருக்கணும். மொத்தத்துல நம்ம கோபாலகிருஷ்ணன் மாதிரி டிரைவர் வேலை பாக்குறவரா இருந்தாலும் சரி.
யாரு? கோபாலகிருஷ்ணனா? போயும் போய் ஒரு டிரைவர் பையனா இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆக்கணுமா? அவனுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு பதிலா உன்னை வெட்டி பொலி போட்டுருவேன்.
என் விருப்பத்தை நான் சொல்லிட்டேன்பா. உங்களுக்கு பிடிக்கலன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
யார்கிட்ட பேசுற நீ? என்கிட்ட எப்படி பேசுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? இந்த விஷயம் தம்பிக்கு தெரிஞ்சது உன்னை வெட்டி கொன்னுடுவாங்க. ஒண்ணு ஒத்த பிள்ளையாச்சுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தா பிடிவாதமா பிடிக்க. பாரு, தாயில்ல புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னை கொன்னு கொளுத்தி போடுவேன். கடைசியா சொல்றேன், அடுத்த வாரம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க, உனக்கு பிடிக்குதோ இல்லையோ அவனுக்கு தான் உன்னை கட்டி வைப்பேன்.
அப்பா, எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது இந்த கோபாலகிருஷ்ணனோட தான் நடக்கும்.
சோத்துக்கு வழி இல்லாத பிச்சைக்கார பையன் அவனும் போய் பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். அவனுக்கு கட்டி கொடுப்பேன், உன்னை கழுத்தை நிறுத்தி கொன்னுடுவேன்.
நீங்க என்ன பண்ணாலும் சரி, எனக்கு கல்யாணம் ஒண்ணு நடந்தா அது அவர் கூட தான் நடக்கும்.
என்ன திமிரு இருந்தா என்கிட்ட எப்படி பேசுவேன்? கொன்னுடுவேன்.
வேணாங்க, அவரை விட்டுருங்க.
எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தாண்டி புள்ள வளர்க்கறாளாம் புள்ள. பொம்பளை புள்ளைய பொறுப்பா வளர்க்கணும். இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சா எல்லாரையும் வெட்டி கொன்னுடுவாரு.
என்னாச்சு உனக்கு?
என்ன விட்டுருங்கப்பா, யாருக்குமே என்ன பிடிக்கல. அம்மா மட்டும் இருந்திருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா?
காளி, உள்ளவா.
முதலாளி,
கதவு மூடி தாப்பா போடு. போடு, தாப்பா போடுற.
கதவை தொறடி, கதவை தொற, கதவை தொறடி.
முடியாது. நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னா நான் இந்த ரூம்லயே கிடந்து செத்துருவேன்.
அப்ப அங்கேயே கிடந்து சாவு. உன் குணத்தை புதைக்கிறதுக்கு முன்னாடி அவனை ஒரு வழி பண்ணிட்டு வரேன்.
ஐயோ முதலாளி, அவ அப்படிப்பட்ட ஆள் இல்ல. அவனை பத்தி உங்ககிட்ட யாரும் தப்பா சொல்லியிருக்காங்க.
சொன்னது வேற யாரும் இல்ல, என் மகதான்.
அப்ப அது உண்மையா தாங்க இருக்கு. இருங்க, இப்ப போய் அந்த நாயை நாலு அப்ப அப்பி வீட்டை விட்டு வெளியே போனான்னு துரத்திட்டு வர்றேன்.
நில்லு. என் மக மனசை கெடுத்தவன அப்படி சும்மா விட்டுருவன?
ஐயோ, அவனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க முதலாளி. வாய் கொடுப்பா ஏதாவது பேசியிருப்பான், மத்தபடி ஆள் நல்லவங்க.
அவன் நல்லவனா இருக்கிறதுனால தானே உன்னை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். லட்சுமி என்னடான்னா அவனே தான் கல்யாணம் பண்ணிக்க வேணும்னு அடம் பிடிக்கிறா. அதனால அவனையே அவளுக்கு கட்டி வச்சலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஐயோ சந்தோஷங்க முதலாளி. அப்படி ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையிலேயே முதல் தடவையா செய்யற நல்ல காரியம் அதுவா தாங்க இருக்கும். முதலாளி ஆள் நல்லவன் தாங்க, மத்தபடி இந்த பணம் காசு அந்தஸ்துன்னு பார்த்தா உங்களை விட ஒரு ஒன்றரை படி கம்மியா தாங்க இருப்பான்.
அடாத விடுற, பணம் காசு அந்தஸ்தை விட என் பொண்ணு சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். நீ போய் தம்பியை கூட்டிட்டு வா. எதுக்கு அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம்.
இந்த கூட்டி வர்றேங்க. ஐயோ அம்மா,
எங்கடா அந்த பரதேசி நாய் கண்ட பொறிக்க நாயெல்லாம் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டுட்டேன், உன்னை உதைக்கணும்.
தம்பி தம்பி விடுப்பா விடுப்பா. என்னப்பா
இவன் கொண்டு வந்து விட்டானே டிரைவர், அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் நம்ம வீட்டு பொண்ணையே லவ் சுட்டிருக்கான்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
எப்படி தெரியுமா? கட்டினா அவனை தான் கட்டுவேன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னால.
என்கிட்ட சொன்னதான் உன்கிட்டயும் சொல்லியிருக்கேன்.
உங்ககிட்டயும் சொன்னாரா? அதை கேட்ட பிறகுமா நிக்கிறீங்க? வாங்க அண்ணே, இப்பவே அவனை வெட்டி பலி போட்டுருவோம்.
நிலையா அவன் மட்டுமா தப்பு பண்ண? நம்ம பொண்ணு தான் தப்பு பண்ணது ரெண்டு பேரும். அவனை மட்டும் வெட்டி போட்டு என்ன பண்ண போற? சரி, அப்படியே இருந்தாலும் என்ன தப்பு? அவனுக்கு என்ன குறைச்சல்? ஆளு நல்லா இருக்கா, நல்லா படிச்சிருக்கான், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவனாவும் இருக்கான். என்ன இந்த பணம் காசு இல்லைங்கிற குறைய தவிர வேற என்ன குறைச்சல் அவனுக்கு?
அண்ணே,
ஏய், பணம் காசு போதும் போதுங்கிற அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கு.
ஐயோ அண்ணா, நீங்க என்ன?
அவ விருப்பப்படியே அவனுக்கு கட்டி வைக்கிறதா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ ஐயோ, போயும் போயும் டிரைவரா? நாலு பேர் பார்த்தா காரி துப்பு அண்ணே.
துப்பட்டுண்டா, எவன் வேணாலும் துப்பட்டும். எவன்டா அந்த நாலு பேரு? அன்னைக்கு நாம கஷ்டப்பட்டுட்டு போது நாலு பேர் என்ன பண்ணா? பணம் கொடுத்து உதவுனானே? இல்லையே. நமக்கு இந்த அந்தஸ்து எப்படி வந்துச்சு? நாம உழைச்சு முன்னேறினதுனால வந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு அவனும் உழைச்சு முன்னேறிட்டு போறான்.
அண்ணே
அவனே எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த கல்யாணம் நடக்கணும்.
முடிவே பண்ணிட்டீங்களா?
ஆமா, உன் முடிவு என்ன?
நீங்க முடிவெடுத்ததுக்கு அப்புறம் என்னைக்காவது நான் மறுத்து பேசியிருக்கேனா?
அதுக்கே எப்படி மூஞ்சி வச்சுட்டு சொல்ற? கொஞ்சம் சிரிச்சுட்டு சொல்றது.
எனக்கு சம்மதம் அண்ணே.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஒண்ணுல நான் அது இல்ல, நான் தூக்கம் ராத்திரி களத்தை மட்டும் காவலுக்கு போறதுனால அசந்து தூங்கிட்டேன்.
எது? ராத்திரில களத்து மேட்ல காவலு, பகல்ல டிரைவர் வேலை, நேரம் கிடைக்கும் போது உனக்கு லவ்ஸ் வேறைய.
ஐயோ, அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது முதலாளி.
அதையும் என் பொண்ணு சொன்ன.
அது சும்மா லட்சுமி ஒரு தமாசுக்கு.
என்னது தமாஷா? காதல் அது இதுன்னு ஆசை வார்த்தை காட்டிட்டு மோசம் பண்ண பாக்குறீங்க. உங்க வீட்டுல பையன் வந்திருக்காங்களே, அவங்கள வர சொல்லு.
முடியாது, அவங்களுக்கு நடக்க முடியாது, உடம்பு சரியில்லை, எல்லாரும் படுத்த படுக்குதா.
ஏன் அப்படின்னா சட்டையை போட்டு வண்டி எடு.
முதலாளி
பேச வேண்டியது அவங்க கிட்ட பேசுற, வா சீக்கிரம்.
சிட்டு சிட்டு கூறி. ஓ, என்ன இது சாஞ்சு போன கொடிக்க மாட்டு நிக்கிறான்? கிருஷ்ணா,
ஐயோ, நான் லவ் பண்ணல முதலாளி.
ஏன் லவ் பண்ணு? இருபத்தி நாலு மணி நேரம் லவ்லயே இரு, வேற எல்லாம் கவனிக்காத. என்ன பெருசு வந்து சத்தம் போட்டு போச்சே, அதை நினைச்சு பயந்துட்டியா? அது எதுக்கு உன்னை வீட்டுக்கு வர சொல்லிச்சு தெரியுமா? உன் கல்யாண மேட்டர் பேசிட்டான்.
ஏன் கல்யாணமா? என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, பெருசும் சிறுசும் சேர்ந்து லட்சுமி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க.
என்னால நம்பவே முடியலையே.
வேட்டி எடுத்து மேல கட்டு. இந்த காட்டு எருமைங்க இருக்குதே, அதுக்கு எப்ப பாயுது எப்ப மேயுதுன்னு அதுகளுக்கே தெரியாது. அதே மாதிரி தான் இதுகளும். எப்படி இருக்கு மேட்டர்?
இதெல்லாம் எப்படி நடந்தது ஃப்ரெண்ட்?
இதுக்கெல்லாம் லட்சுமி தான் காரணம். உன்னைத்தான் லவ் பண்றேன், உன்னைத்தான் கட்டிக்கு வேணும் ஒத்த காலில் நின்று அழுது அடம் பிடிச்சி ஏகப்பட்ட ரவு சுட்டு அவங்க அப்பா குடுமி பிடிச்சி நாலு அப்பா அப்பி விரண்டு கட்டி உருண்டு இத்தனை ரவுசுக்கு அப்புறம் இந்த பைசன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கு. இத்தனை உதவி அந்த பொண்ணு யாருக்காக வாங்குச்சு? எல்லாம் உனக்காக தான். கண்ணா, ஆனந்த கண்ணீரா நான் தொடச்சுக்க. அடியே, உனக்கு பம்பர் அடிச்சிருக்கடி. இல்லைன்னா நீ படிச்ச படிப்புக்கு பிகாம் எல்லாம் ஒரு படிப்பா அதை வச்சுட்டு தெரு தெருவா அலைஞ்சிருக்கிறிய. அதுக்கு பேங்க்ல என்ன கிளர்க்குக்கு சேர்க்கிறானோ பியூனுக்கு சேர்க்கிறானோ, அப்புறம் நீ ப்ரமோஷன் ஆகி அதெல்லாம் ஆவறது இல்ல. இந்த பாரு, நீ ரிட்டையர்ட் ஆனா கூட உனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை கிடைக்காது. ஓ, மறுபடியும் இந்த வீட்டை ஒரு சுத்தி சுத்தி பாக்குறியா? இந்த வீட்டுல வந்து நீ பிச்சை கூட எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வீட்டுல உன்னை மாப்பிள்ளையா செலக்ஷன் பண்ணிருக்காங்கன்னா அடடடடட, போ வாழ்ந்துட்டு போங்கடா.
ஓ ஜீசஸ்.
டேய், இது ஜீசஸா? அவரையா நீ கூப்பிட்ட? ஏன் நீ கோபாலகிருஷ்ணனுக்கு ஜீசஸுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் என்னையா பயமுறுத்துற? ஏன் நீ யாரு முதல்ல சொல்லு. டேய், கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம்? சர்ச்சிலியா மசூதிலியா பெருமாள் கோயிலையா? அடங்கப்பா குழப்பாங்க, நீ ட்ரெஸ் போட்டு வா.
அண்ணே, கோபாலகிருஷ்ணனை கூப்பிட்டு விஷயத்தை பேசிட்டுமா?
இப்பதான் அவனை பார்த்து பேசிட்டு வர்றேன்.
பேசிட்டீங்களா? நடக்க வேண்டிய எல்லா காரியத்தையும் பேசுறீங்களா? அப்ப நான் ஒண்ணு பேச வேண்டாமே.
நீ ஒண்ணும் பேச வேண்டாம். நம்ம வீட்டு கல்யாணம், நீ பேசினானே நான் பேசினானே எல்லாம் ஒண்ணுதானே.
இதுதான் உங்ககிட்ட பெரிய சொல்ல. என்ன எதுவுமே செய்ய விடாம எல்லாத்தையும் இழுத்து போட்டு நீங்களே செய்வீங்க.
தம்பி, எப்பவுமே நல்ல சமாச்சாரத்தை தள்ளி போடக்கூடாது.
ம்
இப்பவே நேரா அவங்க வீட்டுக்கு போய் பெரியவங்களை பார்த்து பேசி முடிச்சிட்டு வந்துருவோம்.
ம்
கிளம்பு.
அது சரி. ஐயோ, மறந்தே போயிட்டேன்.
என்ன தம்பி?
ஃபேக்டரி விஷயத்துக்காக நம்ம பெரிய ஆபீசர் வரேன்னு இருக்காரு. அவர் வர்றப்ப நம்ம ரெண்டு பேரும் எல்லாம் போனா தப்பா போயிடும்.
ஆமா,
அதனால கல்யாணத்தை நீங்க பேசி முடிச்சிருங்க, ஆபீசரை நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி.
அம்மா, அண்ணன் வந்துருச்சுமா. வாங்க வாங்க உட்காருங்க.
அம்மா, பாட்டி, பெரிய பாட்டி, இது தங்கச்சி.
சரி விடு, ஒண்ணு மிஸ் ஆனா எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறிய. அம்மாஸ் குரூப் ஓகே, அப்பாஸ் குரூப் எங்க?
தம்பி ஊருக்கு போய் ஆறு மாசம் ஆச்சு. இவனை பார்க்க தான் அப்பாவும் தாத்தாவும் அங்க போயிருக்காங்க.
ஐயா சாமி வணக்கம்.
ஐயா சாமி வணக்கம்.
வணக்கம்.
வாங்க.
நீங்க எல்லாம் யாருப்பா?
உங்க வீட்டுல வேலை செய்யறேன்னு கோபாலகிருஷ்ணன். அவனோட அப்பா நானு.
ஓஹோ.
என்னோட அப்பா இவரு.
ஓஹோ.
இவரோட அப்பா அவரு.
உங்க வீட்டுல அப்பாக்கள் மட்டும்தானே, பிள்ளைங்களே கிடையாதா?
ஏன் இல்ல, என்னோட பிள்ளை இவன், இவனோட பிள்ளை அவன், அவனோட பிள்ளை தான் அவன்.
கோபாலகிருஷ்ணன்.
உள்ள வாங்க.
சரிங்க.
ஏய், காஃபி கொண்டு வாங்க வாங்க.
வாங்க
அவன் முத முதல்ல போட்ட லெட்டர்லயே லட்சுமியை பத்தி எழுதிருந்தான்.
ஏய், இந்த லெட்டர் மேட்டர் இங்க கூட நீ விடலையா? ஃபுல் டைம் இதே ஜோலி அலைஞ்சிருக்கிற. வெக்க உனக்கு.
அப்போ கடிச்சு திங்கிற வயசு இல்ல. இந்தாங்க உரிச்சு தின்னுங்க, புடிங்க.
இதுதான் என் மக பிரியா. உங்களோட வீட்டுக்கு மருமகளா வரப்போறவ. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
பிடிச்சிருக்காவா? என் பையன் ஆறு மாசமா எங்க ஊர் பக்கமே வரல. பெத்த தாய் தகப்பன் எங்களை கூட பார்க்க வரலைங்க.
ஏன்?
உங்க பொண்ணு இப்படி மகாலட்சுமி மாதிரி இருந்தா
எங்க லட்சணத்தை பார்க்க வருவானுங்களா? ஜோடி பொருத்தமும் ரொம்ப நல்லா இருக்கு. கிருஷ்ணனும் ராதையும் போல.
உங்க குடும்பத்துல சம்பந்தம் பண்ண நாங்க போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கோம்.
பொறையேறுதுங்க.
இல்ல, கோபாலோட அப்பாவும் இருந்திருந்தாருன்னா அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசிருக்கலாம்னு பார்த்தேன்.
இந்த செய்தி அவருக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவார். நாங்க அவர்கிட்ட சொல்றோம்.
நம்ம வீட்டுக்கு தானே போயிருக்காங்க. இந்நேரம் என் தம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பான். அப்ப நான் போயிட்டு வரேன்.
அப்ப பேசினபடி பேசின முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
ஓ,
நாங்க வர்றோம். வர்றோம்மா.
வாங்க.
அதான் அண்ணனே வந்துட்டாரே.
அடே வாங்க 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 நாங்க உங்களை தேடிட்டு உங்க வீட்டுக்கு அங்க போனா நீங்க இங்க வந்துட்டீங்களா?
வணக்கம் வணக்கம்.
தம்பி எல்லா விஷயத்தையும் சொன்னானா?
எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சிட்டோம். அதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வீட்டுல கூட பொம்பளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
பணக்கார வீட்டு சம்பந்தம்னா பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா?
அட என்னங்க பணம், இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம், ஆனா அந்த வம்சாவளி பாரம்பரியம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுதானே முக்கியம்.
அது போயிருங்க.
அந்த வகையில பார்த்தா உங்க குடும்பத்துல சம்பந்தம் பண்ண எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதுவும் ஒரு வகையில சரிதான். என்ன மகனே?
கரெக்ட். அப்ப கோபாலகிருஷ்ணன் நான் கூட்டிட்டு போலாங்களா?
எதுக்கு? நாங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து செட்டப் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணோம்ல, நீங்க புறப்படுங்க.
அப்ப நாங்க புறப்படுறோம்.
அடடே இருங்க இருங்க, வண்டியில போய் இறங்குங்க.
எதுக்கு வண்டி? அவங்க காலன் நொண்டியா நடந்தே போட்டு நீங்க புறப்படுங்க.
கோபாலகிருஷ்ணா.
ஓ கோபாலா.
கிருஷ்ணா. எப்பா ஒரு பேர்ல இத்தனை சேஞ்சாடா சாமி.
காளி
வந்துட்டேங்க.